வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. உத்தரப்பிரதேச அரசு சமூக வலைதளங்களில் நல்ல பிரபலமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு லட்சம் ரூபா வரை மாதம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆஃபர்னு சொல்லலாம். பொதுவாக எம்என்சி கம்பெனிஸு, ஆடி தள்ளுபடி, ஜவுளி கடைகள் தான் இந்த மாதிரி ஆஃபர்லாம் அறிவிப்பாங்க. ஆனால் ஒரு கவர்மெண்ட், ஒரு மாநில அரசே இப்படி ஒரு ஆஃபரை வழங்கியிருக்கு. வா, இது இந்த வாய்ப்பு இதுவரை மட்டுமே, இன்றைய படம் கடைசி, இந்த மாதிரியான விளம்பர யுக்திகள் மாதிரி சமூக வலைதளங்களில் நீங்கள் அரசை பாராட்டி பேசினால் உங்களுக்கு எட்டு லட்சம் ரூபா வரையும் உண்டு. உத்தரப்பிரதேச மாநில அரசின் திட்டங்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்தால் பார்வையாளர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் உங்களை எந்த அளவுக்கு நீங்கள் பிரபலமாக இருக்கீங்களோ, Facebookல, எக்ஸ் தளத்தில், YouTube ல, இன்ஸ்டாவில், இதிலெல்லாம் இந்த ரீல்ஸு, ஷார்ட்ஸு இல்லை பதிவுகள் போட்டு உங்களுக்கு ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் கூட்டம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கவர்மெண்ட்டை பாராட்டி எழுதணும், இந்த அரசினுடைய திட்டங்களை பேசி எழுதுனா உங்களுக்கு அதன் அடிப்படையில் எட்டு லட்ச ரூபா வரையும் அதிகபட்சம் வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது நல்ல விஷயம் தானே பாஸ். எவ்வளோ பேர் வேலை வெட்டி இல்லாமல் சும்மாவே சமூக வலைதளத்தில் எழுதிக்கிட்டு மட்டும் இருக்கிறான், அவனுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கான், அவன்லாம் சம்பாதிப்பான்ல அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். உண்மையில் அரசும் அப்படி தான் நினைக்குது. அதாவது நீ ஓரளவு சமூக வலைதளத்தில் பிரபலமாக இருக்கியா, அந்த டூ கே கிட்ஸ் மத்தியில் பிரபலமாக இருக்கியா, அப்போ எனக்கு நீ வேறு ஒன்றும் செய்ய வேணாம், எங்கள் ஸ்கீம்ஸை பற்றி பெருமையாக எழுது, அதை பற்றி அப்படி இப்படி இந்த கவர்மெண்ட் வந்து சிங்கப்பூர் மாதிரி, இது வந்து இப்படி இப்படி ஒரு அரசு இந்தியாவிலேயே கிடையாது, இந்த மாதிரிலாம் நீங்கள் புகழ்ந்து தள்ளனா நீங்கள் பணம் வாங்கலாம். இது இன்னொன்று உண்டு, நீங்கள் ஏதாவது தேச துரோக கருத்துக்களை பதிவிட்டால் அதற்கு ஆயுள் தண்டனை வரையும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன தேச துரோகம் கருத்து? அப்போ இதற்கு முன்னாடி டிஜிட்டலில் என்ன வேணாலும் எழுதலாமா? ஆபாசமாக எழுதலாம், தப்பாக எழுதலாம், அவதூறாக எழுதலாமா? அதெல்லாம் தண்டனைக்குரியது இல்லையா? இது என்ன அந்த ஆயுள் தண்டனை புதுசாக வடிவமைச்சிருக்காங்கன்னா, ஏற்கனவே உங்களுக்கு சமூக வலைதளங்களில் இது குறித்து கட்டுப்படுத்துவதற்கென்று சட்ட பிரிவுகள்லாம் இருக்குது உங்களுக்கு. ஆனால் இவர்கள் கொடுக்கின்ற we form அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இனிமேல் கண்காணிக்க போகுது. பாராட்டுறவங்களுக்கு பரிசு தொகை உண்டு, விமர்சனம் செய்பவர்களுக்கு சவுக்கடியும் உண்டுங்கிற மாதிரி அவங்களுக்கு ஆயுள் தண்டனையும் உண்டு. சைபரில் இப்படி தப்பு தப்பாக பெண்களை பற்றியோ இல்லை யாரை பற்றியும் அவதூறாக பேசுறவங்களுக்கு ஏற்கனவே சட்டப்படி அதுக்கு ஒதுக்கு. ஆனால் அந்த பிரிவின் கீழ் இவங்க நடவடிக்கை எடுக்காமல் வி ஃபார்ம்னு ஒரு அமைப்பை கண்காணிக்கிறாங்க, வச்சு அதன்படி எடுப்பாங்க. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, மக்களை அரசை நோக்கி கேள்வி கேட்காத, விமர்சிக்காத, நீ என்னை பாராட்டிக்கிட்டே இரு, புகழ்ந்துக்கிட்டே இரு, அதுக்கு தகுந்த அமௌண்ட்டை வாங்கிக்கோ. அரசு மக்களிடம் வியாபாரம் பேசுது. ஒரு அரசு வியாபாரமாக மாறுது. அரசுங்கிறது என்னவா இருக்கணும்? மக்களுக்காக சிந்திக்கிறதா இருக்கணுமே ஒழிய மக்கள்கிட்ட ஒரு விளம்பரதாரர் மாதிரி செயல்படுவது என்பது ஒரு அரசுக்கு அழகு இல்லை. ஏன் இப்படி யோகிக்கு வந்து தன்னைத்தானே தன்னுடைய அரசை பிரபலப்படுத்தி கொள்ள, தன்னுடைய திட்டங்களை பிரபலப்படுத்தி கொள்ள பொதுமக்களை பயன்படுத்துது, இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சரை பயன்படுத்துதுன்னா, அங்கு யோகிக்கு எதிராக ராகுல் காந்தி மட்டும் இல்லை, அகிலேஷ் யாதவ் மட்டும் இல்லை, மாயாவதி மட்டும் இல்லை, சொந்த கட்சிக்காரங்களே இருக்கிறாங்க. மோடியே யோகிக்கு எதிராக இருக்கிறாரு. அந்த அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு. யோகியா மோடியா, யோகியா மௌரியாவா, இந்த அரசியல் போய்கிட்டு இருக்கு. அப்போ இத்தகைய அரசியல் போய்கிட்டு இருக்க நிலையில் நம்ம அரசின் மீது ஒரு சிறு விமர்சனம் கூட வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இப்படியெல்லாம் அறிவிக்கிறாங்க. இதற்காக பணம், ஏகப்பட்ட பணம் வாரி இறைக்கிறாங்க. ஆனால் இதில் நீங்கள் விமர்சிக்க கூடாது என்பதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். பாராட்டுறவங்களுக்கு உண்டு. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து வருமானம் வேணுமா, தன்மானம் பார்க்கக்கூடாது, கண்ணை மூடிட்டு ஆதரிக்கணும். இப்போ அவங்க பசு பாதுகாப்பு மசோதான்னு என்ன கொண்டு வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் கொண்டு வராங்கன்னா, இது என்னங்க பசு பாதுகாப்பு மசோதா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தேச துரோகிங்கிற முத்திரை குத்தப்படும். லவ் ஜிஹாத் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க. இது என்னங்க இருக்கு, மைனர் பொண்ணாங்க, இது மேஜர் பையனும் பொண்ணும் யாராக இருந்தாலும் காதலிக்க அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இருக்கிறதே அப்படின்னு நீங்கள் சமூக வலைதளத்தில் எழுதினாலோ, வீடியோ போட்டாலோ, ரீல்ஸ் போட்டாலோ உங்கள் மீது தேச துரோக சட்டம் ஃபார்ம் பாயப்படும். அதுக்கு தான் இந்த we form. புரியுதுங்களா? அரசு என்ன கொண்டு வருதோ அதை பாராட்டணும், அதை பற்றி நல்ல விதமாக கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். இது மட்டும்தான் சமூக வலைதளங்களின் வேலையாக இருக்கணும். உங்களுக்கு எக்ஸ் தளமோ ஃபேஸ்புக்கோ Twitter ஓ ரீல்ஸு இது இப்படி எந்த வடிவத்தில் நீங்கள் பிரபலமாக இருந்தாலும் அரசை பாராட்டுவதற்காக மட்டும்தான் அந்த வடிவம் பயன்பட வேண்டும். ஜனநாயகத்தின் அடிப்படையில் நீங்கள் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, பாராட்டிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். யோகிஜி நல்லா பண்ணுறாரு, யோகி சூப்பராக பண்ணுறாரு, கன்வாரி யாத்திரை இப்போ பயங்கரமாக பண்ணிட்டாரு, அமெரிக்கா எம்பசிலேருந்து கண்டிச்சாங்களா அது கூட நல்லா இருந்தது, எப்படியோ யோகி சூப்பராக பண்ணிட்டாரு, இப்படி நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ மோடி கூட யோகியை பாராட்ட மாட்டார், மௌரியா குரூப்பு யோகியை பா யோகியை பாராட்ட மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் வேணும். சரி, இதில் என்ன சார் பெரிய பிரச்சனை? பிடிச்சா பாராட்டுங்க, பிடிக்காட்டி போங்க, அப்படிலாம் இருக்க முடியாது. சமூக வலைதளங்களில் நீங்கள் பாராட்ட மட்டுமே செய்ய வேண்டும்ங்கிற ஒரு மறைமுக எச்சரிக்கை தான் இது. நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. எட்டு லட்ச ரூபாங்கிறது பார்க்க கவர்ச்சியா இருக்கு, சின்ன கேள்வி கேட்டாலும் உங்க மீது தேச துரோகம். தேச துரோகம்னா என்ன தேசம்? தேசம்ங்கிறது என்னது? மக்கள் தான் தேசம். ஆனால் இவங்க வரையறைப்படி தேசம்ங்கிறது யோகி ஆதித்யநாத், அவர் தான் தேசம், அவர் தான் உத்தரப்பிரதேசம். ஸோ அவரை விமர்சித்தாலே தேச துரோக வழக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம். அப்போ இது என்ன மாதிரியான ஜனநாயகம்? அரசை புகழ்வதற்காக மக்களா, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக ஒரு அரசா? ஆனால் அரசனை புகழ்ந்து கொண்டே இரு. அப்போ அதுக்கு பேர் வந்து முடிநாயகமா ஜனநாயகமா? ஜனநாயகங்கிற அமைப்பு இன்னைக்கு மேலோட்டமாக வச்சுக்கிட்டு எல்லா சர்வாதிகாரத்தையும் சட்டங்கள் மூலமா லீகலாகவே கொண்டு வருவதற்கான முயற்சி தான் இதெல்லாம்.
எப்படி சார் ஒரு கவர்மெண்ட் இப்படி சொல்லலாம்? நாங்கள் என்ன கொண்டு வந்தாலும் நீங்கள் பாராட்டி எழுதுனா எட்டு லட்ச ரூபா. சார் உங்கள் சமூக நல திட்டங்கள் நல்ல திட்டங்களாக இருந்தால் மக்களே உங்களை பாராட்டுவாங்க, அரசு அதுக்கு விளம்பரம் பண்ணலாம். நீங்கள் எதுக்கு இன்ஃப்ளூயன்சர் எல்லாருமே நீங்கள் நீங்களா பாராட்டிக்கோங்க எட்டு லட்ச ரூபானா அது என்ன எம்எல்எம் பிஸ்னஸா? எம்எல்எம் பிஸ்னஸ் இருக்குல்ல, நீ ரெண்டு பேரை சேர்த்து விடு, நீ ரெண்டு பேரை சேர்த்து விடுன்னு ஒரு அரசு எப்படி சார் எம்எல்எம் பிஸ்னஸ் நடத்தலாம்? ஆனால் இங்கே அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள யோகி மோடி சண்டை, மோடி ஆர்எஸ்எஸ் சண்டை, மௌரியா யோகி சண்டை, இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு புறம் எப்படியாவது தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு இவர்கள் இது மாதிரியான அறிவிப்புகளை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி சட்டப்படி சரியாகும் சொல்லுங்க? எப்படி ஒரு அரசு அரசு திட்டங்கள் அரசை பற்றி பாராட்டி போடுபவர்களுக்கு பரிசு என்று எப்படி அறிவிக்கலாம்? ஜனநாயகத்திலே ஏற்புடையதல்ல. நீங்க ஓப்பனா ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனி வச்சு, ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு ஆட் கம்பெனி மாதிரி வச்சு இதை நீங்க பணம் கொடுத்து அதுக்கு ஹையர் பண்ணியோ இல்லை சேலரிக்கோ ஆட்களை எடுத்து நீங்க பண்ணுவது என்பது வேறு. ஆனால் எல்லாரும் என்னைய பாராட்டுங்கன்னா அது எப்படி? மக்கள்ங்கிறவன் கேள்வி கேட்கணுங்க. அவன் எதுக்குங்க உங்களை பாராட்டணும்? கேள்வி கேட்குற இடத்துல தான் மக்கள் இருப்பாங்க, கேள்வி கேட்குற இடத்துல தான் ஊடகங்கள் இருப்பாங்க, எதிர்கட்சிகள் இருப்பாங்க. எட்டு லட்ச ரூபா தரேன் நீ எங்களை பாராட்டு, விமர்சனம் பண்ணால் தேச துரோகம்னா அவன் எட்டு லட்ச ரூபாய் தானே தேர்ந்தெடுப்பான் இயல்பா. உங்களுக்கு உள்ளுக்குள்ள கோவம் இருந்தாலும் எதுக்குடா வம்பு, எட்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம பாராட்டிட்டு போவோம்னு நினைப்பான்ல. அவ மக்களை சர்வைவலுக்காக எப்படியெல்லாம் நீங்க பயன்படுத்த முயற்சிக்கிறீங்க? அதுவும் நீங்க கவனிச்சு பாருங்க, இந்த பணமெல்லாம் எந்த அடிப்படையில் யாருடைய ஃபண்டிலிருந்து வருதுங்கிறது இதுவரையும் தெரியல. எவ்வளோ ஒரு மோசமான ஒரு ஜனநாயக விரோதமான செயல்பாடுகளை இவங்க ரொம்ப அப்பட்டமாக அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. நாளைக்கு ரோமியோ ஜூலியட்டுன்னு இவங்க ஏற்கனவே ஆரம்பிச்ச மாதிரி ஒரு படையை ஆரம்பிப்பாங்க. அது ஆக ஓகோன்னு எல்லாரும் இன்ஃப்ளூயன்சர்லாம் போய் போய் பாராட்டி தள்ளணும். யோ, இது அடிப்படையில் கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானதையான்னு எவனாவது கேட்டானா அடி. லவ் ஜிகாத்துன்னு சொன்னால் அடி. மாட்டிறைச்சி வந்துச்சுன்னு சொல்லி கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா மாட்டிறைச்சி சாப்பிட்டதா ஒரு இஸ்லாமியர் கொலையா, அதை பற்றி எழுதுறியா? அப்போ தேசத்தை அரசை விமர்சிக்கிறியா, தேசத்துக்கு விமர்சிக்கிறியா, தேச விரோதியா? என்னப்பா ஒரு தலித் பெண்ணை வந்து இங்கே வந்து பாலியல் வன்புணர்ச்சி செஞ்சு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்களே, அதை கேள்வி கேட்டால் ஓஹோ தேசத்தை அவமானப்படுத்துகிற, நம்ம நாட்டில் நடக்கிற சின்ன சின்ன மாநிலங்களில் நடக்கிற சின்ன சின்ன வன்புணர்வுகள், இந்த முஸ்லீம் படுகொலைகளை பெருசாக்கி உலக அரங்கில் உத்தரப்பிரதேசத்தை வந்து ஒரு ஒரு வன்முறை பூமியாக சித்தரிக்க முயல்றியா, நம்ம தேசத்தை அவமானப்படுத்துறியா, நம்ம தேச துரோகம் வழக்கு போடுவாங்க. நம்ம மாநிலத்தை நீ வந்து கொச்சைப்படுத்த விரும்புறியா அப்படின்னு. அப்ப நீங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்தா இது எங்க போய் முடியும்? இதெல்லாம் என்ன பெரிய கொடுமைனா, இவங்க நாளைக்கு புல்டோசரை கொண்டு போய் ஒரு முஸ்லீம் வீட்டில் நிப்பாட்டினாலும் இந்த இன்ஃப்ளூயன்சர்கள் பாராட்டி ரீல்ஸு ஷார்ட்ஸில் போடணும். புல்டோசர் அரசே, இம்சை அரசன்ல பாராட்டுவாங்கள வடிவேல, அது மாதிரி மன்னா நீ ஒரு மா மன்னா, நீ எதிரிகளை புண்ணாக்கு என்று கூறினேன் அப்படிங்கிற மாதிரி புல்டோசரை உடைத்து மண்ணாக்கு என்று கூறினேன் அப்படின்னு உட்காந்து பாராட்டிக்கிட்டு இருக்கணும். மனித உரிமையை பேசக்கூடாது, சிறுபான்மை உரிமையை பேசக்கூடாது.
பெண் உரிமை பேசக்கூடாது, தலித் உரிமை பேசக்கூடாது, எதுவுமே பேசக்கூடாது, எங்களை பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக ஒரு கவர்மெண்ட் வந்து அறிவிப்பு விடுது. இவர்களை முஸ்லீம்களுக்கு எதிராக கொண்டு வர திட்டங்களையும் நீங்கள் பாராட்டி ஆகணும், அதுக்கு உங்களுக்கு பணம் கொடுக்கப்படும். யாருடைய வரிப்பணம்? முஸ்லீம்கள்கிட்ட பெறப்பட்ட வரிப்பணத்திலேயே முஸ்லீமுக்கு எதிரான திட்டங்கள் நிறைவேற்ற பற்றி அந்த திட்டங்களை பாராட்டுபவர்களுக்கு அதிலிருந்து பணம் கொடுக்கப்படும். இது வல்லவ ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்தை நீங்க என்னன்னு சொல்லி புகழ்வீங்க? இப்படிலாம் உங்களுக்கு யார் ஐடியா தர்றது? ஐடியா அதுவா உதிக்குது. காரணம் என்ன? அங்கே மோடி வர்சஸ் யோகி பயங்கர டஃப் ஃபைட்டாக போயிட்டு இருக்கு. எப்படியாவது இப்போ மோடியினுடைய செல்வாக்கு அதிகரித்து விடக்கூடாது என்பதில் யோகிக்கு தான் கவனம் அதிகம். அங்கே நடக்கிற உட்கட்சி அரசியல் அதான். இந்த செப்டம்பர் பதினேழுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது, மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசு தாண்டதுக்கு அப்புறம் பிரதமராக நீடிப்பாரா அப்படிங்கிற அரசியல் கவனிக்கிறாங்க. யோகி அதில் கவனிக்கக்கூடிய முக்கியமான நபர். யோகி, நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங் இவங்களாம் ஆர்எஸ்எஸ் வந்து வேறு விதமாக அவர்களை ட்ரெயின் அப் பண்ணுது அப்படின்னு ஒரு தகவல் வருது. இந்த நிலையில் லோக்கல் பிஜேபி தனக்கு எதிராக இருக்கு, நம்ம துணை முதலமைச்சராக நியமித்தவரே நமக்கு எதிராக இருக்கிறார், பிரதமர் அமித்ஷா மோடி குரூப்பு நமக்கு எதிராக இருக்கு, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. சமாஜ்வாதி கட்சி மிக ஸ்ட்ராங்காக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. தலித்துகள் ஓட்டு மாயாவதிக்கு மட்டும் இல்லாமல் இந்தியா அலையன்ஸுக்கு ஸ்ட்ராங்காக விழக்கூடிய நிலை வந்துருச்சு. அதனால் வேற வழியே இல்லாமல் இங்கே பாருப்பா, என்னை நீ பாராட்டியே ஆகணும், பாராட்டினா எட்டு லட்சம், இல்லைன்னா தேச துரோக வழக்கு. எவ்வளவு ஒரு அப்பட்டமான ஒரு சர்வாதிகார சிந்தனையை ரொம்ப ஓப்பனாக அறிவிச்சிருக்கிறாங்க பாருங்க. உலகத்தில் உள்ள சர்வாதிகாரிகள் எல்லோருமே மக்கள் தன்னை புகழ்ந்து கொண்டே இருக்கணும்னு நினைச்சாங்க. ஏன்னா புகழும்படியான காரியங்களை சர்வாதிகாரிகள் செய்ய மாட்டாங்க. அதனால எப்படியாவது மக்கள் புகழணும்னு நினைப்பாங்க. மக்கள் புகழணுங்கிறதையே ஒரு கட்டளையா போடுவாங்க. மக்கள் மும்மாறி பு புழிகிறதா, மக்கள் என்னை பாராட்டுகிறார்களா, ராஜாதி ராஜா ராஜ குலத்துங்க காத்தவராய கிருஷ்ண காமராஜனுங்கிற மாதிரி பாராட்டிக்கிட்டே இருக்காங்களா, மன்னா இவன் இடையில் குலோத்துங்கை விட்டு விட்டான் மன்னான்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருப்பான். இப்ப உண்மையிலேயே ஊபி அரசு அதை தான் பண்ணுது. ராஜாதி ராஜா ராஜ குலோத்துங்க ராஜ மார்த்தாண்ட குலோத்துங்க காத்தவராய கிருஷ்ண காமராஜன் கரெக்டா சொல்றானா, இடையில குலோத்துங்க விட்டுட்டானா மார்த்தாண்டா விட்டுட்டானா அப்படின்னு கண்காணிச்சு சொல்வதற்கு ஒரு டீம் பிஃபார்ம்னு ஒரு டீம் அமைச்சு பண்றாங்க. இதுல தேசத்துக்கு துரோகா பேசுறானா, வேற ஒன்றும் இல்லை, இந்த அரசை விமர்சிச்சு இந்த திட்டங்களை கேள்வி கேட்டால் அவன் அவன் வந்து இந்த மாதிரி Facebookல Twitterல உங்களை பற்றி விமர்சனம் பண்ணியிருக்காரு, உங்களை பற்றி பேசியிருக்காருன்னா என்னை பற்றி இல்லை தேசத்தை பற்றி விமர்சிச்சிருக்காருன்னா அவன் அவனுக்கு பிடிச்சி அவனுக்கு அதிகபட்ச தண்டனையாக ஆயுள் தண்டனை கொடுக்கறது. இதை போட்டு கொடுக்குற டீம் பேர் தான் பிஃபார்ம். மன்னா ராஜாதி ராஜா ராஜ குலோத்துங்க வரி சரி, ராஜ மார்த்தாண்டாவை விட்டு விட்டான் மன்னா அப்படின்னு சொல்வதற்காக ஒரு டீம் அமைச்சிருக்காங்க. அந்த டீம் தான் விஃபார்ம். இப்போ நான் சொல்றது எதுவுமே கற்பனை இல்லை, உண்மையிலேயே அந்த கவர்மெண்ட் அறிவித்த ஸ்கீமை தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இது ஜனநாயக நாடு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் இவர்கள் சட்டமாகவே சர்வாதிகாரத்தை போட்டுறாங்க. சர்வாதிகாரத்துக்கு எதிராக தான் சட்டம் இருக்கணும். ஆனால் இவங்க சட்டத்தையே சர்வாதிகார வடிவமாக போட்டு அதை ஒரு லீகலாக அறிவிச்சு பேருக்கு ஒரு ஜனநாயக அரசு, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற அரசு. ஆனால் தேர்ந்தெடுக்கிற அரசு என்னவா இருக்கு? தன்னை மன்னராக நினைத்துக் கொள்கிறது, அரசராக நினைத்துக் கொள்கிறது, நிரந்தர சக்கரவர்த்தியாக நினைத்துக் கொண்டு அதிகாரத்திலிருந்து இறங்க மறுக்குது. அப்ப என்னை புகழ்ந்து கொண்டே இரு, என்னை மறந்துடாத, என்னை விமர்சனம் செய்யாத, என்னை பாராட்டிக்கிட்டே இரு அப்படிங்கிற விஷயத்தை செய்கிறது. ஹிட்லர் காலத்து கோயபல்சே தத்துவமெல்லாம் தோற்று ஓடும் அளவிற்காக புதிய புதிய பாசிச நாசிச கருத்துக்களை எல்லாம் இவர்கள் கண்டுபிடித்து தருகிறார்கள். இவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சில முதலமைச்சர்கள் ரொம்ப வெளிப்படையாக இஸ்லாமிய வெறுப்பை பேசுகிறாங்க. இது வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் இன்று இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி ஊடகங்கள், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஊடகங்கள், ஜனநாயக சக்திகள் ஒன்றுபட்டு எப்போதெல்லாம் மக்களின் உரிமைகளுக்கு, மக்களின் உரிமைனா வெறும் சாப்பாட்டு உரிமை மட்டும் இல்லை, வாழ்வதற்கான உரிமை மட்டும் இல்லை, கருத்து சொல்வதற்கான உரிமையும் மக்களுக்கான உரிமை தான். அந்த கருத்தை எப்படியா சொல்லணுங்கிறத ஒரு அரசு தீர்மானிக்க கூடாது, ஒரு பன்னாட்டு நிறுவனம் தீர்மானிக்க கூடாது, ஒரு கட்டுப்படுத்தும் குழு தீர்மானிக்க கூடாது. கருத்து கண்ணாமுன்னான்னு பேசுறான், அவதூறு பேசுறான், தப்பா பேசுறான்னா அதை கட்டுப்படுத்த ஏற்கனவே சைபர் சட்டங்கள் இருக்கு. சமூக வலைதளங்கள்ல அவதூறா பெண்களை பற்றி பேசுவது, ஒருத்தரை பற்றி அவதூறு பேசுவதற்கு கட்டுப்படுத்த தனி சட்டங்கள் இருக்கு. நீங்க இந்த புதிதாக சட்டங்கள் போட்டு பாராட்டுபவர்களுக்கு பணம், விமர்சனம் செய்தவர்களுக்கு தேச துரோக தண்டனை உண்டு என்று சொல்வதெல்லாம் அப்பட்டமான மிரட்டல் தான். அப்பாவிகளை பாராட்டி கொண்டே இரு என்று சொல்வதும், கொஞ்சம் வீரியமானவர்களை பிடிச்சு ஜெயிலில் போடுவேன் மிரட்டுவதற்காக தான் இது போன்ற சட்டங்கள் கொண்டு வர்றாங்க. இது மாதிரியான அளவுக்கு சட்டங்கள் கொண்டு வருவதற்கு காரணம் நான் முதலே சொன்ன மாதிரி மோடி யோகி சண்டை வீரியமாக போயிட்டு இருக்கிறதுனால் எங்கே அதிகாரத்திலிருந்து நம்ம கூடிய சீக்கிரத்தில் இறங்கி விடுவோங்கிற அச்சம் வர வர அந்த பயம் நெருங்க நெருங்க இது மாதிரியான காரியங்களில் சர்வாதிகாரிகள் இறங்கியிருக்கிறார்கள் என்பதுதான் உத்தரப்பிரதேசம் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாசிச பாசிச சிந்தனையாளர்களுடைய செயல்பாடுகளாக இருந்திருக்கிறது என்பதையே நமக்கு வரலாறு எடுத்துரைக்கிறது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.